الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. باب ما يتوهم أنه رياء وليس برياء. عن أبي ذر رضي الله عنه قال: قيل لرسول الله صلى الله عليه وسلم: أرأيت الرجل يعمل العمل من الخير ويحمده الناس عليه؟ قال: تلك عاجل بشرى المؤمن. رواه مسلم. இணைத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு இருநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது பாடம், முகஸ்துதியாக இல்லாத ஒன்றை முகஸ்துதி என எண்ணுவது. இதற்கு முன்னால் அமர்வில் மற்றும் பாடத்தில் பார்த்தோம், நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹுக்காக மட்டுமே இஹ்லாஸான முறையில் செய்ய வேண்டும். நாம் செய்யக்கூடிய அமல்கள் அது தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், தான தர்மமாக இருக்கட்டும், மக்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கட்டும், இதில் மனிதன் உலகத்துடைய பேரும் புகழுக்காக, மக்கள் என்னை புகழ வேண்டும் என்பதற்காக அல்லது பார்ப்ப பார்க்கின்றார்கள் என்பதற்காக தன்னுடைய அமல்களை அவன் அழகுபடுத்திக் கொள்கின்றான் என்றால் அது முகஸ்துதி. அதை பற்றி மிக கடுமையாக மார்க்கம் நம்மை கண்டித்திருக்கின்றது என்று பார்த்தோம். சில நேரத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் அது முகஸ்துதி என்று நாம் எண்ணிக்கொண்டிருப்போம். ஆனால் அது முகஸ்துதி கிடையாது. பொதுவாக முகஸ்துதி நமக்கு தடை செய்யப்பட்ட விஷயமாக இருக்கு. ஆனால் சில நேரத்தில் நமக்கே ஒரு சந்தேகம் வரும், இதுவும் என்ன முகஸ்துதியில் வருமா? இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் இந்த தலைப்பை அமைத்து முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ் இங்கு பதிவு செய்கின்றார்கள். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் கேள்வி கேட்கப்பட்டது, ஒருவர் நற்செயலை செய்கிறார், அதற்காக மக்கள் தாங்களாகவே அவரை புகழ்கின்றனர், இது குற்றமா என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத அவர்கள், இது ஒரு முஃமினுக்கு முன்கூட்டியே கிடைத்த வாழ்த்துகளாகும், இது முகஸ்துதி அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். தில்க புஷ்ரா தில்க ஆஜில் புஷ்ரல் முஃமின், இது முஃமினுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு புஷ்ரா, ஒரு நற்செய்தியாக இருக்கின்றது, முன்கூட்டியே கிடைக்கக்கூடிய, மறுமையில் கிடைப்பதற்கு முன்னாலே இங்கு அல்லாஹ்வுடைய தரப்பிலிருந்து இந்த நற்செய்தி கொடுக்கப்படுகின்றது. அப்போ இது எப்பொழுது ஏற்படும்? நாம் செய்யக்கூடிய அமல் அனைத்துமே அல்லாஹுக்காக தான் செய்கின்றேன் என்ற இஹ்லாசுடன் நாம் செய்கின்றோம். மக்கள் பார்த்தாலும் சரி, பார்க்காவிட்டாலும் சரி, கேட்டாலும் சரி, கேட்காவிட்டாலும் சரி, அவர் புகழ்ந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, எந்த ஒரு நாம் அந்த எண்ணம் இல்லாமல் அல்லாஹுக்காக நான் செய்கின்றேன். தொழுவதாக இருக்கட்டும், நம்ம நோன்பு வைப்பதாக இருக்கட்டும், தான தர்மமாக இருக்கட்டும், நற்பணிகள் ஈடுபடுத்துவதாக இருக்கட்டும், கல்வியை கற்பதாக இருக்கட்டும், கற்பிப்பதாக இருக்கட்டும், அதற்கு உதவி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லா இபாதத்களிலும் நாம் இஹ்லாசான முறையில் என் அல்லாஹ் என்னை பொருந்திக் கொள்ளட்டும், இதன் மூலமாக நான் செய்வது அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக, மக்கள் பார்த்தாலும் சரி பார்க்காவிட்டாலும் சரி, அந்த கவலை இல்லாமல் ஒருவர் செய்கின்றார் என்றால் அதை பார்த்த மக்கள் மாஷா அல்லாஹ் இன்னாரு எவ்வளவு தொழுகை பேணக்கூடியவராக இருக்கிறாரு, இபாதத்தான விஷயங்கள்ல ஈடுபடுத்திக் கொள்கின்றாரு, அவருடைய நற்குணங்கள் பாருங்க, எவ்வளவு ஒரு அமானிதமாக வியாபாரத்தை செய்கின்றார் பாருங்கள், அவரை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற புகழ் சில சிலர் சிலரை புகழக்கூடிய இந்த செய்தியை கேட்கும் பொழுது அது அது என்ன இருக்காது, அது முகஸ்துதியாக கருதப்படாது, அது ஷோ ஆஃபாக கருதப்படாது. ஏனென்றால் அந்த எண்ணத்தை கொண்டு அவன் செய்யவில்லை. மாறாக இது என்ன ஒரு விஷயம், அல்லாஹ்வுடைய தரப்பிலிருந்து ஒரு நற்செய்தி என்ன, அல்லாஹு தஆலா உங்களுடைய அமலை ஏற்றுக்கொண்டிருக்கிறான், அல்லாஹு தஆலா உங்களை நேசிக்கின்றான் என்று அவனுடைய அடியார்களுடைய நாவில் அல்லாஹு தஆலா என்ன செய்கின்றான், இந்த விஷயத்தை சொல்ல வைக்கின்றான். இப்போ இது என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்படும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்ய சொல்லல, இது நீங்கள் எண்ணுவது போல இது முகஸ்துதி கிடையாது, மாறாக இது ஒரு முஃமினுக்கு முன்கூட்டியே, முன்கூட்டி என்றால் மறுமையில் கிடைக்கக்கூடிய அந்த கூலி, மறுமையில் கிடைக்கக்கூடிய அந்த கண்ணியம், அதற்கு முன்னாலே அல்லாஹு தஆலா இங்கு மக்களுக்கு மத்தியில் அவருக்கு கண்ணியத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லி. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நாம் கேட்கின்றோம், நம்முடைய செவியில் விழுந்து விழுகின்றதென்றால் நாம் அச்சம் கொள்ள தேவையில்லை, அது அல்லாஹ்வுடைய தரப்பிலிருந்து ஏற்பட்டது. சில நேரத்தை நாம் பார்ப்போம், ஹஜ்ஜுக்கு போறோம், உம்ராவுக்கு போறோம், அல்லது பள்ளி வாசலை கட்டக்கூடிய விஷயத்துல பொறுப்பெடுத்து செய்கிறோம். இந்த மாதிரி விஷயத்துல செய்யும் பொழுது நம்மை மக்கள் என்ன செய்கின்றார்கள், புகழ்கின்றார்கள், அல்லது அவங்களுக்கு ஹாஜி சாப் என்று அழைக்கிறாங்க. இப்போ தானாக அவங்க அழைப்பது என்பது என்ன, அது குற்றமாக கருதப்படாது. ஆனால் அந்த விஷயங்கள் இப்போ மக்களுக்கு மத்தியில் அது பிரபலியமாக ஆனதுனால அந்த விஷயங்களை நாம அழைப்பை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒருவர் அவர் ஒரு கண்ணியத்திற்காக அழைக்கின்றார் என்றால் அது எந்த ஒரு குற்றமும் ஆகாது. இது என்ன, அல்லாஹ்வுடைய தரப்பிலிருந்து ஒரு நல்ல ஒரு செய்தி அவரை கேட்கக்கூடிய நிலை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தினான். அதே போல நாம் செய்யக்கூடிய தானம் தர்மம் அல்லாஹ்வுக்காக நான் செய்கிறேன், இதை நீங்க யாருக்கும் தெரி தெரியப்படுத்திக் கொள்ளாதீர்கள் என்று வரும்பொழுது பிறகு யாரோ மூலமாகவோ அல்லது அவர்கள் இந்த மாதிரி நிலை தானம் தர்மம் செய்திருக்கிறாரு, இது மாதிரி அவருடைய மிகப்பெரிய ஒரு உதவி இருக்கின்றது என்று வரும் பொழுது அவரை நல்ல ஒரு வார்த்தை கொண்டு பேசுவதும் புகழ்வதும் இந்த செய்தி நாம் கேட்டோம் என்றால் இதுவும் என்ன, அல்லாஹு தாலாவிடம் அல்லாஹு தாலா அந்த முஃமினுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நற்செய்தியை தான் ஆகும். ஆக தன் மூலமாக ஒரு மனிதன் உள்ளத்தில் மக்கள் என்னை புகழ வேண்டும், என்னை பெருமைப்படுத்த வேண்டும், என்னை பார்க்க வேண்டும், என்னுடைய செய்தியை கேட்க வேண்டும், என்னுடைய கல்வியை அவர் கற்று அதை கொண்டு புகழ வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் ஒருவர் அமல் அல்லாஹுக்காக செய்கின்றார். அதன் அதனால் நமக்கு மற்றவர்கள் நல்ல வார்த்தையை கொண்டோ அல்லது நல்ல ஒரு அபிப்பிராயத்தை வைக்கின்றார்கள் என்றால் இது அல்லாஹ்வுடைய தரப்பில் நமக்கு ஒரு செய்தியாக இருக்கின்ற ஒரு நற்செய்தியாக இருக்கின்றது. இதில் நாம் கவலை கொள்ள தேவையில்லை. ஆம், அல்லாஹ்விடம் ஒருவர் நமக்கு முன்னால் புகழ்கின்றார் என்றால், சில நேரத்தில் அஹதீஸ்கள் வரக்கூடிய விஷயத்துல யாராவது உங்களுக்கு முன்னால் உங்களை புகழ்ந்தாலே, உங்களுக்கு முகத்திற்கு முன்னால் எதிரே புகழ்ந்தால் என்ன செய்யுங்க, மண்ணை தூக்கி உங்களுடைய முகத்துல போடுங்கன்னு. என்ன அர்த்தம் இது? எடுத்து போட்டுறணும் என்ற அர்த்தம் கிடையாது. மாறாக ஏனென்றால் மனிதன் ஒவ்வொரு அவனுடைய ஈமானின் அடிப்படையில அந்த சொல்லக்கூடிய வார்த்தை என்ன ஆகும், சில இடத்துல சோதனையாக ஆகும். சிலருக்குடைய ஈமான் எப்படி இருக்கும், அவங்க என்ன சொன்னாலும் சரி அல்ஹம்துலில்லாஹ், அவருடைய நிலை அவருடைய பலவீனம் தெரியும், அதனால அவருக்கு எந்த ஒரு சோதனையும் ஆகாது இந்த வார்த்தை. ஆனால் சிலருடைய நிலை எப்படி இருக்கும், இந்த வார்த்தைகள் மக்கள் புகழக்கூடிய வார்த்தை முன்னால் முகத்திற்கு முன்னால் வாழ் புகழும் பொழுதோ அல்லது வாழ்த்தும் பொழுதோ அவருக்கு என்ன ஆகும், சில நேரத்தில் பெருமை வந்துடும். ஆஹா, அப்போ நான் தான் சிறந்தவனா, அப்போ நான் தான், எனக்கு தான் மக்கள் இப்படி என்று வரும் பொழுது மனிதன் அவன் அந்த முகஸ்துதியோட நிலையிலோ அல்லது அவர் சோதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை தள்ளப்படுவான் என்றால் அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த விஷயங்கள் சொல்லப்பட்டது. அதனாலதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை புகழும் பொழுது அவர்கள் கேட்ட துஆ, கண்டிப்பாக இந்த துஆவை நாம் அனைவரும் இதை மரணம் செய்து இதை அல்லாஹ்விடம் நம்ம கேட்க வேண்டும். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஈமானை பற்றியும் நாம் தெரியும், அபூபக்கர் ரலியல்லாஹுடைய அமல்களை பற்றியும் நாம் அறிவோம். எல்லா அமல்களும் முந்திக் கொண்டு நபி சஹாபாக்களில் அவர்கள் இருப்பார்கள். அப்போ அவர்களை புகழும் பொழுது அவர் செய்யக்கூடிய துஆ, அல்லாஹும்ம ஜஅல்னி ஹைரம் மிம்மா யதுன்னூன் வலா துஆஹித்னி பிமா யகூலூன் வக்ஃபிர் லி பிமா லா யஅலமூன். யா அல்லாஹ், அல்லாஹும்ம ஜஅல்னி ஹைரம் மிம்மா யதுன்னூன், யா அல்லாஹ் என்னை பற்றி என்ன எண்ணம் கொண்டார்களோ, என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ அதை விட சிறந்தவனாக என்னை ஆக்குவாயாக. வலா துஆஹித்னி பிமா யகூலூன், என்னுடைய பலவீனமோ என்னை என்னுடைய குறையை அவர்கள் அறியாமல் என்ன பேசுகின்றார்களோ அதை கொண்டு என்னை கண்டித்து விடாதே. அவர்களை தெரியாம ஏதோ புகழ்ந்து கொள் விடுவார்கள், அந்த அதனாலே என்னை நீ கண்டித்து விடாதே, என்னை அதை குற்றமாக பிடித்து விடாதே. வக்ஃபிர் லி பிமா லா யஅலமூன், யா அல்லாஹ் அவர்கள் தெரியாமல் சொன்ன விஷயங்கள், என்னை பற்றி தெரியாமல் சொன்ன விஷயங்களை என்னை நீ மன்னித்து விடுவாயாக என்று அவர்கள் துஆ கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதெல்லாம் எதற்காக? அந்த முகஸ்துதி என்ற அந்த அமலில், அந்த செயல், கெட்ட செயலிருந்து, கெட்ட எண்ணத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ் நமக்கு இஹ்லாஸை எந்நேரும் அல்லாஹு தஆலா கொடுத்து அருள் புரிவானாக. ரியா மற்றும் முகஸ்துதி மற்றும் இந்த விஷயங்களிலிருந்து, இந்த சோதனையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.